வணக்கம் கண்ணுங்களா. இன்றைக்கி அன்னையர் தினத்துக்கு கேக் வெட்டினாங்க. வாங்க நீங்களும் சேர்ந்து வெட்டலாம்.
ஊதுங்க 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 ஊதுங்க. எல்லாம் ஊதுங்க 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 மகளிரெல்லாம். ஆ ஆ வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க.
இது எடுத்து
ஹாப்பி மதர்ஸ் டே. நானே கத்திட்டேன். எங்களுக்கெல்லாம் யாரும் கத்தவங்க மாட்டாங்க.
அன்னையர் தினத்துக்கு அவங்களே கத்திட்டாங்க. ஆனால் ஒரு விஷயங்க, அம்மாவாக இருந்தாலும் சரிங்க, மாமியாராக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டுக்கு வர மருமகளாக இருந்தாலும் சரிங்க, அவங்களும் ஒரு அன்னை தாங்க.
இரு இரு.
நம்ம அன்னை எண்ணத்தோடையே நம்ம எல்லாத்துக்கிட்டையும் பழகுனோமாங்க நம்ம இனிமையாக தாங்க இருக்குங்க. நம்ம வீட்டு மருமகளாக இருந்தாலும் அவங்களையும் மதிக்கணுங்க, அவங்களும் மாமியாரை மதிக்கணுங்க. அதனால் இந்த அன்னையர் தினம் சிறப்பாக இருக்கணும்னு எல்லா அன்னையருக்காகவும் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேங்க. மாமியார் எல்லாருமுங்க சந்தோஷமாக இருக்குங்க.
ம் ம்
ஏன்னா மருமகளும் ஒரு தாய் தான் இல்லைங்களா?
நீ சாப்பிடாது.
அதேமாதிரி மருமகளுக்கும் மாமியாரும் ஒரு தாய் தானுங்க. அதனால் இந்த அன்னையர் தினங்கிறது எல்லாத்துக்கும் தானுங்க.
இதான் ஜானகி. எங்க வாயை காணோம். ஏ வாயை தர.
அதனால்
ஆ ஜெய்தே.
அந்த குழந்த பிள்ளைகிட்டங்க கொஞ்சம் கேக் எடுத்து ஆயா கூட்டுன்னு சொன்னாங்களா, அந்த
ம்.
ஆயா கூட்டினியா?
குழந்தை என்ன பண்ணுச்சுங்க, மேலேருந்து க்ரீம் எடுத்து தான் வாயில் போட்டுருச்சுங்க. ஒரே தமாஷா இருந்துச்சுங்க.
ஊட்டு ஊட்டு வாயில ஊட்டு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க
ஆ.
ம்.
கண்ணுங்களா.